Hi friends, welcome back my channel. இன்றைக்கி வந்து டே ஃபோரு. இன்றைக்கும் வெயிட் லாஸில் நம்ம என்னென்ன பண்ணுறோன்றதை வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். காலையில் வந்து weight loss drink எடுத்துக்கிட்டேன். எப்பயும் போல் இது அறுபது நாளும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பப்பாளியும் கொஞ்சமாக ராகி சேமியாவும் எடுத்துக்கிட்டேன். அதவே பசங்களுக்கும் செஞ்சு கொடுத்து விட்டுட்டு நானும் இன்றைக்கி பசங்க ஸ்கூலுக்கு தான் போயிருந்தேன். பசங்க ஸ்கூலுக்குள்ள ஏன் அப்படின்னா என்னோடய மூத்த பையனுக்கு வந்து கையில் வந்து வெண்புலாம் போட்டிருந்தாங்க. அந்த இன்ஜெக்ஷன் வந்து கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அவர் வந்து வெளியில் டியூட்டியில் இருக்காருன்னு நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அதனால வந்துட்டு எதுக்கு போய் கூப்பிட்டு போகிறதுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்ததுனால நானே கூட போயிட்டு நானே கூட இருந்து திருப்பி கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஏன் அப்படி வரணும் அப்படின்னா இன்றைக்கி வந்து அவனுக்கு ஹிந்தி எக்ஸாம் இருந்துச்சு, அதனால தான் வந்தோம். எக்ஸாம் முடிந்த உடனே ஃபோட்டோகிராஃப் எடுக்கிறதுக்கு வந்திருந்தாங்க. உண்மையிலேயே இந்த குழந்தைகளை வச்சு எப்படி தான் சமாளிக்கிறாங்கன்னே எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு சேட்டை பண்ணுறாங்க. ஏன்னா நம்மளாம் வீட்டில் ஒரு குழந்தைய வச்சே நம்மளால் சமாளிக்க முடியல. அவங்க அத்தனை பேர் அத்தனை வாட்டி சொன்னாலும் அவங்க அவங்க வேலையில் கரெக்டாக இருக்காங்க. ஒரு ஃபோட்டோகிராஃப் எடுக்கவே கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவர் ஆச்சு. அந்த அளவுக்கு ஒரு குழந்த நல்லா உட்காந்தா இன்னொரு குழந்த வந்துட்டு சேட்டை பண்ணுச்சு. நான்லாம் சின்ன வயசில் எனக்கு இப்படி குரூப் ஃபோட்டோ எடுக்கிறப்ப எங்கள் அம்மா வந்து தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சு என்னை அனுப்பி விடுவாங்க. அதெல்லாம் எனக்கு இப்போயுமே ஞாபகம் இருக்குது. ஆனால் இங்கே வந்து பூன்ற பேச்சுக்கே இடம் இல்லைன்ற மாதிரி பசங்க வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. அப்படியே நாங்கள் ஃபோட்டோகிராஃப்னாலே அவ்வளோ ஜாலியாக போவோம் ஸ்கூலுக்கு. இங்கே ஒரு குழந்த கூட சொன்னதுவே கேட்கல. ஒரு பொண்ணு நல்லா பார்த்துச்சுன்னா இன்னொருத்தவங்க இது பண்ணிடுறாங்க. உண்மையிலே டீச்சர்ஸுகள் வந்து கிரேட் ஜாப்புங்க. இந்த ஜாப்பில் இருந்தால் ரொம்ப பொறுமை இருக்கணுங்க. எனக்கெலாம் அந்த இதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு சொல்கிறாங்க, கேட்கவே இல்லை. ஒரு நாள்லேயே நானே அப்பாடா போதும் போதும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு வந்துட்டேன். என் பையன் அப்படியே ஹீரோ மாதிரி போஸ் கொடுத்தாரு. அவரையும் அப்படியே ஜூம் வச்சு ஃபோட்டோஸு வீடியோஸ் எல்லாம் எடுத்தாச்சு. அப்புறம் எங் என்னோடய பெரிய பையனோட கிளாஸ்லேருந்து வந்தாங்க. டீச்சர் சொன்னாங்க, நீங்கள் வந்து அவனுக்கு ஃபோட்டோ எடுத்த பிறகு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு உட்கார வச்சுருந்தாங்க. என் மூத்த பையனையும் அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். உண்மையிலே இங்கே இருக்கவங்க டீச்சர்ஸோட ட்ரெஸ் கோடு வந்து பார்த்திங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட்டு, சுடிதார் அந்த மாதிரி தான் போடுறாங்க. ஆனால் நம்ம ஊர் சைடு தமிழ்நாட்டிலலாம் வந்துட்டு கண்டிப்பாக சாரீ தான் கட்டணும் அப்படின்னு தான் ரூலு. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அவங்கவுங்க இஷ்டத்துக்கே ட்ரெஸ் கோடு இருக்குது. பரவாயில்ல. ஆனால் டீச்சர்ஸுன்னாவே பயங்கர கிரேட் ஜாப்புன்னு தான் நான் சொல்லுவேன். இன்றைக்கி போய் பார்த்துட்டு அப்படியே பையன் கூட வந்து வண்டியிலேயே வந்தாச்சு, ஸ்கூல் வேன்லேயேவும்.
வந்து மார்னிங் வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சேமியா எடுத்துட்டு ரன் வாக்கிங்கும் சரி ஸ்கிப்பிங் சரி எதுவுமே பண்ணலை. ஏன்னா பையனுக்கு உடம்பு முடியலை, அதனால் ஸ்கூலுக்கு வந்து அவனுக்கு எக்ஸாம் இருந்துச்சு, அவன் கூடயே போயிருந்தேன். அதனால தான் எதுவுமே பண்ண முடியலை. ஸ்கூலில் போயிட்டு ஸ்கூல்லையே தான் அவங்க இருக்கிற வரைக்கும் நானும் இருந்து பையனை கூப்பிட்டு வந்தேன். ஒரு மூணு ஹவர் நாலு ஹவர்ஸ் அங்கேயே இருந்திருப்பேன். அப்போ பதினோரு மணிக்கு வந்து ஒரு கடல மிட்டாய் கொண்டு போயிருந்தேன், அதுவே சாப்பிட்டுக்கிட்டேன். திருப்பி வந்து கொஞ்சம் லேட்டாக சமைச்சதுனால சாப்பாடு பருப்பு ஒரே ஒரு காய் மட்டும் வச்சு எடுத்துக்கிட்டேன். அதை ஃபோட்டோ எடுக்க மறந்துட்டேன். ஏன்னா நாங்கள் போயிட்டு வந்ததுனால என்னோடதில் செல்லில் சார்ஜர் சுத்தமாக இல்லை. நான் வந்தப்போ கரண்ட்டும் இல்லை, அதனால் சார்ஜர் போடாமல் விட்டாச்சு. எப்பயும் போல் ஈவினிங் வந்து ஒரு நாலு மணிக்கு டீ கு ஒரு அரை கப்பு டீ குடித்தாச்சு. கொஞ்சம் வயிறு வந்து ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்குது, ஏதோ என்னன்னு தெரியல. அதனால் நான் இன்றைக்கி வந்து நைட்டு சாப்பாடு எதுவுமே எடுத்துக்கல. எனக்கு பிடிச்ச பூரி பண்ணி சிக்கன் கிரேவி வச்சுருந்தோம். ஆனாலும் நான் வந்து இன்றைக்கி சாப்பிடக்கூடாது, ஃபோ ஒரு மூணு நாளை கடந்து வந்துட்டோம், இன்னும் வந்துட்டு ஐம்பத்தி ஏழு நாள் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் வச்சுட்டு இன்றைக்கி பூரி செஞ்சு நான் சாப்பிடலை. எனக்கு அவ்வளோ பிடிக்கும், அதவே நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். எனக்கு அவ்வளோ ஃபீலிங் ஆயிடுச்சு. அதை பார்த்து பார்த்து எனக்கு கடுப்பாகி தான் இன்றைக்கி எதுவுமே சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ஆப்பிள் மட்டும் நைட்டு எடுத்துக்கிறேன், அதுவுமே எட்டு மணிக்குள்ளே. அது நெக்ஸ்ட்டு என்னென்னா இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு போயிருந்தேன். ஸ்கூலில் வந்து பசங்களை எப்படி தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க என்னன்னு தெரியல. அவ்வளோ ஒரு உண்மையிலே அதுக்கெலாம் ரொம்ப பொறுமை வேணும். L K G, U K G, first standard, second standard பார்க்குற டீச்சர்ஸுகளுக்கு உண்மையிலேயே நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். நான் சொல்லிட்டு வந்துட்டேன் கிரேட் ஜாப்னு. அந்த அளவுக்கு டீச்சர்ஸ் வந்து கஷ்டப்படுறாங்க. இன்றைக்கி ஒன் டேலேயே நான் பார்த்துட்டேன். ரெண்டாவது நான் வந்து ஈவினிங் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் நான் பால்கனிலேயே வந்து வாக்கிங் போனேன், ஸ்கிப்பிங் பண்ணலை. நாளைக்கு வந்து ஆனால் கா மார்னிங் வந்து வாக்கிங்கும் ஸ்கிப்பிங்கு எப்பயும் போல் உக்கி போடுறது எல்லாமே இருக்கும். ஃபோர்த்து டேவை நல்லபடியாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுதான் எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நே ஸ்கூலில் நடந்த அந்த ஒரு சின்ன சின்ன நிகழ்வுகளையும் இது கூட ஜாயின் பண்ணிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.